எங்கள் ஏரியாவில் சிவகுமார் ஒரு லைன்ஸ் கிளப்பு கவர்னர் இருந்தார் அவர் வீட்டுக்கு நான் போயிருந்தேன் என்னுடைய புத்தகத்தில் கூட அதை எழுதியிருக்கேன் யூடியூப்பில் அந்த ஸ்பீச் இருக்கும் பழைய அப்போ பேசுனது அவர் போய் நான் உட்காந்துங்கிறேன் சார் அவர் சொன்னார் புலவரையாக வந்திருக்கிறாரு சர்க்கரை இல்லாத பால் கொண்டு வாடான்னாரு உள்ளே ஓடி போய் வேகமாக ஒரு டம்ளர் நிறைய கொண்டாந்து வச்சான் சார் வச்ச வேகத்தில் அந்த பால் அவன் வேகமாக வச்சான் அது டொம்முன்னு வச்சதில் இப்படி இப்படி தழும்புச்சு ஒரு ஆட்டமே ஆடுது நான் சொன்னேன் நான் சௌத்தார்காட் டிஸ்ட்ரிக்டில் விழுப்புரத்தில் பிறந்து வளர்ந்தவன் நான் என்ன பண்ணியிருக்கணும் தழும்புதரான்னு சொல்லியிருக்கணும் அந்த பையனை கூப்பிட்டு சொன்னாடே சாம்பு பால் ஆடுதுரு அப்படின்னு இல்லைமாம்மா அது மாடுதுன்னா புரியுதா நான் ஆடுதுன்றதான் ஆட்டு பால் நினச்சிக்கணும் மாடுதுன்னு நான் சாராவேன் எதிர்பாராத வகையில் ஒரு சொல்லில் எவ்வளோ சொகம் இருக்குது பார்த்திங்களா நான் ஆச்சரியப்பட்டு போனேன் ரொம்ப இதுவாக இருக்குது இன்னைக்கு பிள்ளைகளுக்கு தமிழ் கூட தெரியலம்மா வருத்தமாக இருக்குது சொல்லிக் கொடுங்கம்மா பத்தரை மணிக்கு ராத்திரி ஆறாம் கிளாஸ் படிக்கிற பையன் டீச்சருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிக்கிறான் செல்லில் டீச்சர் டீச்சர் நான் தொங்க போகிறேன் நீயும் தொங்குன்னு அந்த டீச்சரை அல்லரே அடிச்சு நான் ஆட்டோ எடுத்துக்கி நான் வீட்டு வாசலில் போய் நின்று இருக்குது அந்த பையனுக்கு அவங்க அம்மா வெளியில் வந்து என்ன டீச்சர் இன்னத்தில் வந்துக்கிறீங்கன்னு இல்லை இல்லை உங்கள் பையன் என்ன பண்ணுறான்னு பார்க்கலான்னு இந்த பக்கமாக போகிறோம் வீட்டுக்கு பார்க்கலான்னு வந்தானே அவன் நல்லா தூங்குறான் டீச்சர்னு சொல்லி அப்போ தான் டீச்சருக்கே புரிஞ்சுது நான் தூங்க போகிறேன் நீ தூங்குன்னு அவன் எழுதுனதுக்கு பதிலாக எழுத தெரியல நான் தொங்க போகிறேன் நீ தொங்குன்னே இவன் எதில் தொங்குறானோன்னு அது பயந்து போச்சு நீ எவ்வளோ தகராறு வருது ஆ கொஞ்சம் சொல்லி கொடுங்கம்மா தமிழ் சொல்லி கொடுங்க பேச கிழங்குங்க பேச தெரியலாம் அப்புறம் என்னமா இருக்குது எதுக்கு படிக்கிறது மதுரைக்கு பக்கத்தில் என் தம்பி முறையாக ஓன் ரெண்டாயிரத்தி மூணில் இறந்துட்டான் மா மா ஃப்ளைட்டில் போய் மாட்டுத்தாவணியில் இறங்கி போயிட்டு ஒரு மலர் மாலை வாங்கி போட்டான் அவனுக்கு போட்டுட்டு நான் நிற்கிறேன் அவன் ஃபுல்லாக பிஎஸ்சி செகண்ட் இயர் படிக்கிற ஒத்த பையன் எழுந்து நின்று என்னை கட்டி பிடிச்சி கதறி கதறி அதுதான் பெரியப்பா நீ எல்லாம் இருக்கிற போது எங்கள் அப்பா போய்ட்டாரா சார நீங்கள்லாம் சிரிக்கிறீங்கண்ணா பதினஞ்சு நாள் லீவு போட்டு வேலைக்கே போகலையா ஆச்சரியமான வார்த்தைகளை அவன் பேச தெரியாவிட்டாலும் அதிர்ச்சி தர வார்த்தையை பேசாமல் இருக்க வைங்க ஐயா ரொம்ப பயங்கரமாக இருக்குது இப்போ நல்லா பேசணும் சார் மனிதனுக்கு எனக்கு அருப் தந்தை வேதாத்திரி மகரிஷியை ரொம்ப பிடிக்கும் அவர் இந்த வையகத்து கொடுத்த வார்த்தை தெரியுமா வாழ்க வளமுடன் என்ன அழகான வார்த்தை என்ன அழகான வார்த்தை திரும்ப திரும்ப அது நேரங்காலம் பார்த்து சொல்லணும் அதை ஒரு தடவை அப்படி தான் நான் சொல்லிவிட்டு மாட்டிக்கணும் வீட்டில் அவன் சாதம் வடிக்கும்போது கஞ்சி தண்ணி கையில் பட்டுக்குது ஆ அண்ணா வாழ்க வளமுடன் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுங்க எந்த இடத்துல எப்போ சொல்லணுமோ அப்போ சொல்லணும் எல்லா இடத்துலையும் சொல்லிடக்கூடாது இல்லை அதனால தான் எதுக்காக சொல்ல வரேன்னா எல்லா இடங்களிலுமே சார் நல்ல வார்த்தைகளை பேச கற்றுக் கொடுங்க இப்போ நிறைய பேருக்கு தெரியல சார் அது வாழ்க்கையில் எப்படி யாரை மகிழ் யாரை இது பண்ணுறது மக எப்படின்னு தெரியல இங்கே கூட நான் அசனமாம்பேட்டைக்கு போயிருந்தேன் காஞ்சிபுரம் பக்கத்தில் அசனமாம்பேட்டை அங்கெல்லாம் ஒரு பிரம்மாண்டமான பட்டிமன்றம் நான் பாக்யராஜ் சார் நிழல்கள் ரவி எல்லாரும் போயிருந்தோம் பேசி முடிச்சுட்டு கீழே இறங்கி வரும்போது ஒருத்தன் ஓடி வந்தான் சார் பதிரி அட்டிஷன் வந்து சார் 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 ப்ளீஸ் சார் ப்ளீஸ் சார் ஒரே ஒரு செல்ஃபி சார் சரி எடுத்துக்கிடா என்ன எடுத்துக்கணும் உடனே கேட்டான் சார் சார் நீ யார் சாருன்னு கேட்டான் எதுக்கடா அப்போ எதுக்கடா இந்த செல்ஃபி எடுத்தேன் எனக்கு எப்படி இருந்திருக்கேன் மனசு எப்படி ஒரு ஆளுக்கிட்ட பழகணுன்னு தெரியாமல் நம்ம படித்து என்ன பிரயோஜனங்க எப்படி இன்னும் பிரயோஜனம் சார் எப்படி எழுதணும் எப்படி பழகணும்னா பெரியவங்க அன்றைக்கி சொல்லி கொடுத்தாங்க இன்றைக்கி மாறி போச்சே அதை விடுங்க தாம்பரத்தில் ஒரு ஒரு தந்தையார் இறந்துட்டார் ஒரே பையன் அவன் இருக்கிறான் அவங்க அப்பா விசாரிக்கிறது உறவுகாரம் பூரா வரான் முதல்ல ஒரு ஆள் வந்தான் தூரத்து உறவு சொந்த உறவு அப்பா போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன் ரொம்ப கஷ்டமாக இருந்தது எப்படி போனாருன்னா ஹார்ட் அட்டாக் வந்து போயிட்டார் எங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் தாம்பரத்தில் தான் பார்த்தேன் போயா சிட்டியில் எவ்வளோ பெரிய டாக்டர் இருக்கிறான் அங்கே காட்டுறதை விட்டுட்டு தாம்பரத்தில் காட்டினா எப்படிலாம் பழப்பான் தப்பு தான்ட்டான் ஒரு மணி நேரம் பொறுத்து இன்னொருத்தன் வந்தான் அப்பா போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன் எப்படி இதே வசனத்தை சொன்னான் எங்கே காட்டினேன் அவன் தாமத்தில் காட்டினேன்னு திட்டிட்டு போட்டான் சிட்டியில்தான் டாக்டர்கிட்ட காமிச்சேன் பெரிய பெரிய டாக்டர்கிட்டலாம் காமிச்சேன் அப்பயும் போயிட்டாருன்னா உனக்கு அறிவு இருக்காடா உள்ளூரில் எவ்வளோ டாக்டருக்குறான் இவங்கிட்ட காட்டுறதை விட்டுட்டு அங்கே இழுத்தும் போய் இழுத்தும் போய் அந்த அலை அலையை விட்டால் எப்படிலாம் பழைப்பான் அம்பங்குக்கு போட்டானே அரை மணி நேரம் பொறுத்து இன்னும் ரெண்டு பேர் வந்தான் கேள்விப்பட்டேன் அப்பா எப்படி போனார் அவன் கேட்கறது மந்தி அவன் சொல்லிட்டான் உள்ளூரில் பத்து நாள் காட்டினேன் சிட்டியில் பத்து நாள் காட்டின அப்படி தான் ஒரு பழைக்கலையான் எங்கேயாவது ஒரு இடத்துல காட்டுறதுக்கு துப்பு இல்லை அந்த ஆள் நீயே போட்டு தெளிவிடா போடா அப்படின்ட்டு போட்டான் கடைசியில் ரெண்டு மணி நேரம் பொறுத்து நின்று நாலு பேர் வந்தான் கேள்விப்பட்டான்னான் அவன் ஃபுல்ல சொன்னான் அப்பா நீங்கள் நாலு பேரை அந்த ஆளையே எழுப்பி கேட்டுக்கோ என்னை எல்லாம் கேட்டு கேட்டு அவர் போன இடத்துக்கு என்ன அனுப்பிடுவீங்க நீ ஏன் கேட்டு கேட்டான் இன்றைக்கி வாழ்க்கையில் அப்படி தான் சாரி இருப்பான் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கொண்டாடணும்னா உங்கள் பிள்ளைகளை உங்கள் பிள்ளைகளாக மட்டும் பாருங்கள் இன்னொரு பிள்ளையோடு தயவு செஞ்சு அவனை கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க அது அப்படிக்குது இது இப்படிக்குது நீ வந்து எனக்கு வாய்ச்சியே அவன் ஒரு மாதிரியாக நம்மளை பார்ப்பான் நானாக கேட்டேன் இந்த வீட்டில் பிறக்கணும்னு அப்படி கேட்குற வாய்ப்பு இருந்தால் நான் பிரைம் மினிஸ்டர் வீட்டில் பிறந்திருப்பேன்ல அவருக்கு கல்யாணம் ஆகலையோ சரி எதுக்கு சொல்கிறேன்னா வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி வேணும்னா நாம் எதையுமே ஒரு தாழ்வாக அணுகக்கூடாது உயர்வாக பார்க்க பழகுங்க உயர்வாக பார்க்க பழகுங்க சார் மகிழ்ச்சியாக இருக்கும் எப்போயுமே அப்படியும் சமீபத்தில் கோயம்புத்தூரில் நடந்த ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு ஒரு பையன் ப்ளஸ் டூவில் ஃபெயில் ஆகிட்டான் சார் ஃபெயிலான உடனே என்ன பண்ணான் அவன் சூசைட் பாயிண்ட்டுக்கு போயிட்டான் ஏன் தெரியுமா இந்த மாதிரி இடத்துக்கு போகிறாங்க அம்மாவும் அப்பாவும் அவனிடத்தில் அதிகமாக பேச தான் இந்த மாதிரி முடிவுக்கு போகிறாங்க நிறைய பேசுங்க எங்கள் அம்மா எங்கள் அப்பா நம்பிக்கைக்குரியவருன்னு அவன் நம்பணும் இல்லை அப்போது அந்த பையன் ஃபெயில் ஆகிட்டு என்ன பண்ணால் சூசைட் பாயிண்ட்டுக்கு போயிட்டான் அவங்க அப்பா எப்படியோ காப்பாற்றி கொண்டு வந்துட்டார் இருந்தாலும் ஒரு மூணு மாதம் அவன் அது மனசை விட்டு அவனுக்கு அகலலை போவே இல்லை போவே இல்லை அவன் முகத்தை பார்த்தே க வருத்தப்பட்ட அவங்க அப்பா என்ன பண்ணார் ஒரு நாள் ஒரு ஏக்கர் நிலத்தில் பருத்தி வச்சிருக்கார் அந்த பருத்தி செடியெல்லாம் பார்க்கலாம் வாடான்னு சொல்லி அவனை கூட கூட்டிகிட்டு போனார் அப்படியே ரவுண்டு பார்த்துட்டு வரும்போது ஒரு செடி பூச்சடிச்சிருக்குது பூச்சடிச்ச அந்த ஒரு செடியை பார்க்கிறார் பார்த்துட்டு பையன் சொன்னார் அந்த வேலை ஆளுங்களை கூப்பிட்டு இந்த ஏக்கர் பூரா ஏக்கர் நிலத்தில் இருக்கிற அத்தனை பருத்தி செடிகளையும் கொளுத்திடுங்கன்ட்டார் அப்போ அந்த பையன் கேட்டான் என்னப்பா பைத்திக்கார்த்தனா இருக்குது ஒரு செடியில் பூச்சடிச்சது நீ ஏன் எல்லா செடியும் கொளுத்துற அப்பா அப்பா உடனே பிடிச்சிட்டாரு நீ கூட ஒரு தடவை தாண்டா ஃபெயிலான அதுக்காக ஏன் வாழ்க்கையை முடிச்சிக்கிற அதுக்காக தாண்டா நான் சொன்னேன் செய்கிறேன் அப்போ தான் மனசு மாறணும் ஒரு செடிக்காக அத்தனை செடிகளையும் கொளுத்துவது எப்படி தவறோ ஒரு நிலை ஒரு வருஷம் நான் ஃபெயிலானதுக்காக என் வாழ்க்கையை முடித்து கொள்வது தவறுபா இனி இந்த தவறு செய்ய மாட்டேன் நான் மனமாற்றம் பெற்றான் இப்படி தான் நாம் வழி நடத்தணுமே தவிர நாம் வந்து அதுக்கு முரட்டுத்தனமாக ஒரு முடிவாக தான் இருக்கக்கூடாது இன்னொரு வரலாறு சொல்கிறேன் சேலத்தில் ஒருத்தன் நீட்டில் ஃபெயில் ஆகிட்டு உயரமான இடம் நம்ம ஊரில் எதிரானு செல்ஃபோன் டவர் தான் உயரமாகுதுன்னு அது மேலே ஏறிட்டான் ஊரே வந்தது அப்பா அம்மா கெஞ்சுறாங்க வாடா இறங்கி வாடா இறங்கி முடியாது முடிவில் மாற்றமே கிடையாதுன்ட்டான் விழப்பறது உறுதினான் அப்போ அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தன் ஓடியான் தான் அல்ல செய்யணும் நண்பா நல்ல வேலை உடல் இல்லை அங்கேயே அங்கே அங்கேயே நான் சொல்கிறதை கண்டு வார்த்தை கேட்டுங்கன்னு இறங்குடா பாவி உன் முடிவை எடு நான் வரும்போது உன்னை காப்பாற்றத்துக்கு ஓடியாறும்போது ஒரு பெரியவரை பார்த்தேன் இந்த மாதிரி கீழே உழுந்து அகால மரணம் அடைந்தால் அதுக்கு என்ன ஆகும்னு கேட்டேன் அகால மரணம் அடைவனுக்கு அடுத்த ஜென்மம் இருக்குதுன்னு அந்த ஆள் சொன்னான்டா ஒருவேளை நீ கீழே கீழே உழுந்து உயிர் விட்டேன்னா அடுத்த ஜென்மத்தில் பிறந்தேன்னு வச்சுக்கோ மறுபடியும் எல்கேஜிலேருந்து படிக்கணும்டா கொஞ்சம் யோசிடா மல இறங்கி வந்துட்டான் சார் அவன் இனி ஒரு ஜென்மத்தில் எவன்டா மூட்டை தூக்குறது எல்கேஜிலேருந்து வேணாம் போ ஆயிரம் சொல்லட்டும் உலகம்னு இறங்கி வந்தான் யாருக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லணும் பக்குவமாக சொல்லுங்க ஏன் நம்ம கோவப்படணும் உணர்ச்சி வசப்படணும் மகிழ்ச்சியை எல்லாத்தையும் சந்தோஷமாக எடுத்துங்க எதையுமே நீங்கள் எளிமையாக எடுத்துங்க எளிமையாக எடுத்தீங்கன்னா நமக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது வாழ்க்கையை கொண்டாடி ஜெயிக்கணும்னா ரெண்டு விஷயம் ஒன்று மௌனம் இன்னொன்று செறிப்பு நீங்கள் ரெண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்களேன் ஒய்ஃபு ம கண்ணாமன எதாவது பேசட்டும் வீட்டில் மெளனமாக பிரச்சனையே வராது எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் அதை கேட்டும் போய் உக்காந்து அந்தம்மா ஏறி பாடி இருக்குது என்ன ஸ்ரீ என்ன திருப்பதியில் காட்டாங்க திருச்செந்தரில் காட்டாங்க பழனியில் காட்டாங்க திருப்பதியில் காட்டாங்க எல்லாம் முட்டடிக்கிற ஊரா சொல்லுது நம்மால் கம்முன்னு உக்காந்துக்கிறான் உக்காந்துட்டு ஏன் இன்னொருத்துக்குமா பதில் சொல்ல மாட்டேன் த உள்ளூரில் என்னை தவிர எவனும் கேட்கல கேட்காதவனா உனக்கு பெருமையாக தெரியுது கேட்குற நான் உனக்கு சிறுமையாக தெரியுன்னா போயா நீ இப்படி தான் பேசுவ சமாதானங்கள்ல சார் நான் என்ன கேட்குறேன் எல்லாத்துக்குமே எதிர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தால் தான் பிரச்சனை அதிகமாகும் சில நேரங்களில் மௌனமாக இருக்க பழகுவோம் சில நேரங்களில் சிரித்து பழகுவோம் ரெண்டுமே அந்த பிரச்சனைகளை வளரவிடாமல் தடுக்கிற மிகப்பெரிய ஆயுதங்கள் அதை மகாத்மா காந்தி தன் வாழ்நாளிலே கையில் எடுத்துக்கொண்டார் பிள்ளைகளுக்கு நல்லா பேசுங்கம்மா பேசப்பய நிறைய பிள்ளைகளுக்கு பேச தெரியல யாருக்கிட்ட என்ன பேசணும்னே தெரியல சார் அவனுக்கு நிஜமாக சொல்கிறேன் உண்மையில் த பொய் சொல்லலை உங்களுக்கே தெரியும் யாராவது நம்ம வீட்டுக்கு உறவுக்காரன் வந்து உட்காந்து பேசுகிறான் நான் அவன் யாரும் அன்னியனை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போடுறான் நாம தான் நாம் வந்து தான் போராடிங்க கிடக்கிறோம் என்னையே என் தம்பி வீட்டுக்கு போய்கிறான் அவன் பையன் மேலேருந்து கீழே இறங்கி வந்தான் பார்த்துட்டு பிரமிச்சு நின்னான் என்னடா தம்பி எப்படி ஆகிறேன்னு இல்லை சார் உங்களை எங்கேயோ வாட்ஸ்அப்லேயோ ட்விட்டர்லையோ ஃபேஸ்புக்லேயோ எங்கேயோ பார்த்த மாதிரி நான் டே அவன் பெரியப்பாடா நான் இன்றைக்கி அவனுக்கு உறவு தெரியல ஊர் தெரியல யாருன்னு தெரியல நாம் தான் சொல்லிக் கொடுக்கணும் அவனுக்கு நிறைய விஷயங்கள் பிள்ளைகள் அயல் அது அவன் அயல் நாட்டில் இருக்கிற மாதிரி அண்ணி நாயிட்டான் வீட்டுக்குள்ளேயே நிறைய விஷயங்கள் நல்ல வார்த்தைகளை சொல்லிக் கொடுங்க பெரிய பெரிய விஷயங்கள் நான் சொல்ல விரும்பலை வாழ்க்கையில் மனிதனை மனிதன் தொடர்பு படுத்துவது எது நல்ல வார்த்தைகள் தான் உங்களையும் என்னையும் தொடர்பு படுத்தும் அந்த மரியாதைக்குரிய வாழ வார்த்தைகள் நல்ல மங்களகரமான வாழ்த்தைகளே பேச பழகுமே